மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எல்லா துறை அதிகாரிகளையும் கலந்து பேசினார். எல்லா தரப்பு மக்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் திருப்தியான ஆட்சியை கொடுக்க எண்ணினார். விவசாயிகளுக்கு சலுகை கொடுத்து உணவுப் பொருட்கள் உற்பத்தியை பெருக்க நினைத்தார். கீழ்த்தட்டு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை தீர்க்க முடிவு செய்தார். அதுவரை விவசாய பம்பு செட்களுக்கு யூனிட் கணக்கு எடுத்து மின்சார கட்டணம் வசூல் செய்யப்பட்டது. மாதம் மாதம் விவசாயிகள் தங்கள் பம்ப் செட் கிணறுகளுக்கு மின் கட்டணம் செலுத்தியே ஆக வேண்டும். நெல் சாகுபடி செய்யும் நிலங்கள் எல்லாம் ஆற்றுப்பாசனமும் ஏரி பாசனமும் குளப்பாசனமும் கொண்டதாக இல்லை. ஆற்றுப்பாசனம், ஏரி பாசனம், குளப்பாசனம் தவிர கிணற்று பாசன நிலங்களிலும் நெல் பயிரிடப்பட்டது. அதற்கு மின் கட்டணம் அதிகமாக வரும். இதில் சலுகை செய்து கிணற்று பாசனம் மூலம் நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு மின் கட்டண பளுவை குறைக்க எண்ணினார். ஒவ்வொரு கிணற்றிலும் பொருத்தப்பட்ட பம்ப் செட்டின் திறனை கொண்டு குறிப்பிட்ட கட்டணம் கட்டினால் போதும். அதுவும் மாதம் மாதம் கட்ட வேண்டியது இல்லை. 3 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை கட்டினால் போதும் என்று புது முறையை கொண்டு வந்தார். இந்த முறையால் நெல் சாகுபடி விவசாயிகளுக்கு சற்று சுமை குறைந்தது. மற்ற பயிர் செய்யும் விவசாயிகளுக்கும் பாதிப்பு இல்லாத அளவு இந்த கட்டணம் அமைந்தது. அந்த மாதிரி உரம் விஷயத்திலும் சலுகை காட்டினார். இந்த செயலால் விவசாயிகளுக்கு கொஞ்சம் சுமை குறைந்த மாதிரி இருந்தது. நகர்ப்புறத்தில் ரேஷன் கடைகளில் அரிசியும் ஹெரசினும் பாமாயிலும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க வழி செய்தார். இந்த செயல்களால் கீழ்த்தட்டு மக்களுக்கு கொஞ்சம் சுமை குறைந்த மாதிரி தெரிந்தது. வெளிமார்க்கெட்டிலும் அரிசி விலையை எகிராமல் பார்த்து கொண்டார். அரசு போக்குவரத்திலும் கவனம் செலுத்தினார். கட்டணத்தை அதிகமாக்காமல் பார்த்து கொண்டார். பஸ்களும் பழுது இல்லாமல் பராமரிக்கப்பட்டன. சாதாரண மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகள் கஷ்டப்படுத்தாமல் பார்த்து கொண்டார். மதிய உணவு திட்டம் காமராஜர் ஆட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அதை விரிவான அளவில் சத்துணவு திட்டம் என்ற பெயரில் அரசாங்கமே அதிக பணம் ஒதுக்கி செயல் வடிவம் கொடுத்தது. அரசு அலுவலகங்கள் சிறப்பாக செயல்பட முடுக்கிவிட்டார். நிலப்பட்டா மனைப்பட்டா வழங்குவதில் பிரச்சனை இல்லாத நிலைமை இருந்தது. லஞ்சமாக இதற்கு பெரிய தொகை செலவு செய்ய தேவையில்லாத நிலை இருந்தது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் திருட்டு விசிடிக்கள் இல்லை. அப்போது ஏகப்பட்ட டிவிக்கள் இல்லை. சற்று வசதியானவர்கள் வீட்டில் மட்டும் டிவிக்கள் இருந்தன.
பிரைவேட் டிவி சேனல்கள் அதிகம் இல்லை. டிவியால் சினிமா பாதிக்கப்படாத காலம் அது. சினிமா தியேட்டர்களுக்கு ஆரம்பத்தில் ஒவ்வொரு டிக்கெட்டின் மீது வரி விதிக்கப்பட்டது. அதை எளிமையாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். காம்பவுண்ட் வரி சிஸ்டத்தில் தியேட்டரின் ஒட்டுமொத்த இருக்கைகளின் அடிப்படையில் 3 மாதத்துக்கு இவ்வளவு என்று வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி முந்தைய வரியை விட எளிதான முறையில் இருந்தது. திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் அதிக பாதிப்பு இல்லாமல் பார்த்து கொண்டார். மாதாந்திர பஸ் சீசன் கட்டணத்தில் 1/3 சலுகை இருந்தது. இது அன்றாட பஸ் பயணிகளுக்கு உதவியாக இருந்தது. உதாரணத்துக்கு மாதம் முழுவதும் குறிப்பிட்ட ரூட்டில் பஸ்ஸில் சென்று வர ஒரு மாதம் டிக்கெட் எடுத்தால் 30 ரூபாய் செலவு ஆகும் என்றால், இதையே பஸ் சீசன் டிக்கெட் எடுத்தால் 20 ரூபாய் தான் ஆகும். இந்த செயல்முறை கீழ்த்தட்டு பஸ் பயணிகளுக்கு உதவியாக இருந்தது. 1977இல் எம்ஜிஆர் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தார். அந்த தேர்தலில் மத்தியில் காங்கிரஸ் தோற்றது. தமிழகத்தில் காங்கிரசுக்கும் அதிமுகவுக்கும் அதிக எம்பி சீட்டுகள் கிடைத்தன. ஆனால் டெல்லியில் மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தது. எம்ஜிஆர் மத்திய அரசை அனுசரித்துத்தான் போனார். காங்கிரஸ் கட்சியையும் பகைத்து கொள்ளவில்லை. 2.5 ஆண்டுகள் மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஜனதா கட்சி ஆட்சி மத்தியில் சிறப்பாக இருந்தது. அதில் ரயில்வே மந்திரியாக இருந்த மது தண்டவதே, நிதி மந்திரியாக இருந்த HM Patel ஆகியோரின் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தன. விலைவாசிகள் கட்டுக்குள் இருந்தன. ரேஷனிலும் வெளி மார்க்கெட்டிலும் சர்க்கையும் ஹெராசினும் ஒரே விலையில் தட்டுப்பாடு இன்றி கிடைத்தன. இப்படி சிறப்பான ஆட்சியை தந்த ஜனதா அரசு இந்திரா காந்தியை பழிவாங்கும் உணர்வில் அவர் மீது குற்றம் சுமத்தி சிறையில் அடைத்தது. இந்த சம்பவம்தான் ஜனதா கட்சி ஆட்சியில் ஒரு கருப்பு புள்ளி. ஜனதா சாப்பாடு என்று அனைத்து சாதாரண ஓட்டல்களிலும் குறைந்த விலையில் சாப்பாடு போடப்பட்டது. 2.5 ஆண்டுகள் தமிழகத்தில் திருப்தியான ஆட்சியை கொடுத்தும் சட்டசபையில் அதிமுகவுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்தும் தனது அரசை கவிழ்த்து மீண்டும் தேர்தலில் இறக்கிய நிலைமையைக் கண்டு எம்ஜிஆர் வருத்தம் தெரிவித்தார். அவர் கலைஞரையோ இந்திரா காந்தியையோ திட்டி பிரச்சாரம் செய்யவில்லை. தமிழக மக்களை பார்த்து கேட்டார், நான் என்ன குற்றம் செய்தேன்? நான் தமிழகத்துக்கு நல்லாட்சி தந்தேன். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை தோற்கடித்தீர்கள். இப்போது சட்டமன்ற தேர்தலை நான் சந்திக்கப் போகிறேன். தொடர்ந்து தமிழகத்துக்கு நல்லாட்சி தர அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அடுத்து தமிழக முதல்வராக கலைஞர்தான் வருவார் என்று நினைத்தார்கள். காங்கிரசும் திமுகவும் இதைத்தான் நினைத்தது. சட்டசபை தேர்தல் நடந்தது. முடிவுகளும் வந்தன. அதிமுக அறுதி பெரும்பான்மை பெற்று காங்கிரசும் திமுகவும் குறைவான இடங்களை பெற்றன. மக்கள் மிகவும் தெளிவாக வாக்களித்தார்கள் என்று விஷயமறிந்தவர்கள் விமர்சனம் செய்தார்கள். மத்தியில் நிலையான ஆட்சிக்கு ஆதரவு தந்தார்கள். காங்கிரஸ் தான் அங்கு நிலையான ஆட்சியை தர முடியும் என்று நம்பினார்கள்.
திருப்தியான ஆட்சியை தந்த மொரார்ஜி தேசாய் அரசு உட்கட்சி பூசலால் பதவி வெறியர்களால் கவிழ்ந்ததை மக்கள் உணர்ந்தனர். மொரார்ஜியின் கட்டுக்குள் அந்த கட்சித் தலைவர்கள் இல்லாததால் திருப்தியான வெற்றியை பெற இயலவில்லை. தமிழகத்தில் திருப்தியான ஆட்சி செய்த எம்ஜிஆரை மீண்டும் முதல்வராக்கினார்கள் மக்கள். டிஸ்மிஸ் செய்யப்பட்ட அரசை மீண்டும் பிடித்தது அதிமுக தான், எம்ஜிஆர் தான். தொடர்ந்து எம்ஜிஆர் ஆட்சி நடந்தது. 1984ஆம் ஆண்டு எம்ஜிஆருக்கு உடல் நலம் குன்றியது. மாற்று சிறுநீரகம் பொருத்தப்பட வேண்டிய நிலையில் இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். உடனடியாக இந்திரா காந்தி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தனி விமானம் மூலம் அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தார். அங்கே எம்ஜிஆர் அவர்களுக்கு திருப்தியாக முழுமையாக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு நலமுடன் திரும்பி வந்தார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். Thank.